Hi friends, welcome to Sona Meena kitchen. இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ், க்ளீனிங் டிப்ஸ் பார்க்கலாங்க. அதுவும் முக்கியமாக மழை காலத்துக்கும் குளிர்காலத்துக்கும் தேவையான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு நல்லா சூப்பராக யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மழைன்னு சொன்ன உடனே முதல்ல ஞாபகம் வருது கொடை தான். இப்போ கொடை வந்து ஒரு வருஷம் கழித்து நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி ஈரத்தோடு மடக்கி வச்சிட்டோன்னா திறக்கவே வராதுங்க. நம்ம திறந்துட்டு இந்த மாதிரி நம்ம வாசலின் வீட்டில் இருக்கும் இல்லைங்க, அதை போடுங்க. நம்ம த சாதாரணமாக எண்ணெய் போடுறதோடு இந்த மாதிரி வாசலின் போட்டு தடவிட்டு கூட இது பண்ண யூஸ் பண்ணோன்னா நல்லா ஈஸியாக இருக்கும். மடக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், விரிக்கிறதுக்கும் ஈஸியாக வருங்க. ஒரு வாசலின் மட்டும் போதுங்க. ஃபுல்லாக அந்த கொடை கம்பியில் தடவி விட்டால் போதும். நம்ம மற்றபடி எந்த எண்ணெயும் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாசலின் தடவினீங்கன்னா ஈஸியாக நல்லா ஸ்மூத்தாக இருக்க மாதிரி இருக்குங்க. பாருங்கள், முதல்ல வரல, இப்போ நான் தடவிட்டு ஓப்பன் பண்ணும்போது ஓப்பன் ஆகுது பாருங்கள் கொடை. இது வந்து நம்ம ஈரத்தோடு எடுத்து வச்சிடக்கூடாதுங்க. மழை முடிஞ்சோடனே கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி துரு பிடிக்காது. அப்புறம் வந்து இந்த மாதிரி அந்த கொடையை வந்து மடக்கி இந்த மாதிரி வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா காய வச்சுட்டு சுருட்டி வைங்க. ஒரு பையில் போட்டு வச்சிட்டிங்கன்னா தூசி அடையாமல் இருக்குங்க. இந்த வருஷத்தை முடியோட்டி மழை முடியோட்டி இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அடுத்த மழைக்கு ஓப்பன் பண்ணும்போது துருவும் இருக்காது, தூசியும் படியாதுங்க. அந்த மாதிரி பையில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எத்தனை குடை வேணாலும் போடலாம். அந்த பையில் ஒரே பையில் போட்டு ஆணியில் மாட்டி விட்டிங்கன்னா ஞாபகமாகவும் இருக்கும். எத்தனை குடை இருந்தாலும் அதிலே ஒரே பையில் போட்டுக்கலாங்க. நீட்டாகவும் இருக்கும். நமக்கு பையில் போடும்போது ஒரு ஒரு குடையாக தனித்தனியாக வைக்கிறத விட இந்த மாதிரி பையில் போட்டு வைக்கிறது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து வந்து இந்த மாதிரி ஜர்க்கின்ஸ் வந்து ஜென்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதுவுமே ஜிப்பு வந்து ஸ்டெக் ஆகிட்டே இருக்குங்க. அது ஸ்டிக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க நம்ம இந்த மாதிரி போட்டு பார்த்தா ஒருக்கா ரொம்ப அப்படியே சிக்கின மாதிரி வரவே வராது அந்த ஜிப்பு. அதுக்குமே இந்த வாசலின் கையில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக அந்த ஜிப்பில் தடவி விட்டுறணுங்க. ரெண்டு பக்கமும் நம்மள ரெண்டு விரலில் எடுத்துக்கிட்டு கீழ் பக்கம் மேல் பக்கம் வர மாதிரி ஃபுல்லாக ஜிப்பு ஃபுல்லாக தடவி விட்டுறணும். அந்த இந்த ஓரம் ஜிப்பும் தடவிடணும், அந்த பக்கமும் தடவி விட்டுறணுங்க. தடவி விட்டுட்டிங்கன்னா ரெண்டு பக்கமே தடவி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. அது ஓப்பன் பண்ண ஜிப்பு திருப்பி போடுறதுக்கு ரெண்டுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மற்றது பண்ணுறத விட இந்த மாதிரி வாசலின் தடவுனா ஈஸியாக இருக்கும். ஜிப்பு மாட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கலட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது மழை காலம் குளிர்காலத்துக்கு கட்டாயம் தேவையான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கிறேன். எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்க. இந்த டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சா என்றைக்கு யூஸ்ஃபுல் தான். பாருங்கள், ஸ்மூத்தாக போகுது பாருங்கள். அப்படி நம்ம தடவுனோடனே ஸ்மூத்தாக போகுங்க. அந்த ஜிப்பு போடுறது நல்லா ஸ்மூத்தாக இருக்க மாதிரி இருக்கும். நமக்கே வித்தியாசம் தெரியும். திருப்பி இதையுமே நல்லா காய வச்சு தாங்க மடித்து வைக்கணும். அந்த மழையெல்லாம் முடிஞ்ச பிறகு நல்லா காய வச்சுட்டு அலசி தண்ணியில் நல்லா அலசிட்டு காய வச்சு மடித்து வச்சிங்கன்னா அந்த பூசணம் பூக்குறது அதெல்லாம் இருக்காதுங்க, நீட்டாக இருக்கும். மழை முடிய விட்டு தான் அந்த வேலையை செய்யணும். இப்போ வந்து நம்ம இடையில சும்மா சுருட்டி மடித்து வச்சோன்னா அதே காயாது.
மழை நேரத்தில் நல்லா விரித்து காயப்படணும். மழை முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி நல்லா மடித்து ஒரு பையில் வச்சு வச்சுட்டிங்கன்னா தூசியும் படாது, நீட்டாகவும் இருக்குங்க. அடுத்த வருஷம் இருக்கும்போது தூசியே இருக்காது, நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சில பேருக்கு மூக்கு அடைச்சிருக்கும் இந்த மழை காலத்துக்கு, இந்த குளிர் பனி இதுக்கெல்லாம் சேர்ந்து. அதுக்கு வந்து என்ன பண்ணோம், நம்ம எந்த தைலம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த தைலத்தை இந்த மாதிரி பேப்பரில் டிஷ்யூ பேப்பரில் தடவிடுங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மூக்குக்கிட்ட கொண்டு போய் அப்படியே அந்த அதோடைய ஸ்மெல்லு அப்படியே இது பண்ணால் போதுங்க, நுகர்ந்தால் போதும். கொஞ்சம் மூக்கு வந்து ரிலீஃப் ஆகுங்க. மூக்கு அடைச்சது கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை காலத்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு. அடுத்து வந்து உப்பு கசிஞ்சுக்கிட்டே இருக்கும் எல்லார் வீட்லேயும். உப்பு கசிஞ்சுக்கிட்டே இருக்குன்னா நான் வந்து ஒரு ஏற்கனவே ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கேன். உப்பு கசியாமல் இருக்க டிஷ்யூ பேப்பரில் வந்து கொஞ்சோண்டு அரிசி வச்சு கட்டிட்டு அது மேலே கொட்டணுன்ட்டு. இது வந்து கொட்டாச்சி இருக்குல்லங்க, நம்ம தேங்காய் சிரட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சோண்டு உடச்சிட்டு அதை உள்ளே வச்சிடலாங்க. அது போல் இந்த மாதிரி மரக்கரண்டி ஒன்று போட்டு வச்சாலும் நமக்கு ஈரம் வராதுங்க. இந்த உப்பு வந்து நல்லாயிருக்கும், ஈரமாகாமல் அப்படி ஈரம் பட்டு பட்டு ஒரு மாதிரி தண்ணி ஆகிறது இல்லாமல் நல்லாயிருக்குங்க. இப்போ வந்து மழை காலத்துக்கு துணி காயப்பட இடம் இல்லையா, அந்த மாதிரி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக ஈஸியாகவும் இருக்கும். இந்த டிப்ஸு நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த மாதிரி கேபிள் டை எல்லார் வீட்லேயும் இருக்கும். இல்லைன்னா நம்ம தலைக்கு போடுற பேண்டு கூட எடுத்துக்கலாங்க. நான் கேபிள் டை தான் போடுறேன். இது வந்து நம்ம வந்து ஒரு ஹேங்கரில் போடுறதுனால இது பெரிய ஹேங்கர், நான் அஞ்சு போடுறேன் இதில் கேபிள் டை. நீங்கள் சின்ன ஹேங்கராக இருந்தால் மூணுலேருந்து நாலு போடலாம். இது நல்ல பெரிய ஹேங்கரு, நான் அஞ்சு போடுறேன் இந்த கேபிள் டையை. இந்த மாதிரி போட்டுட்டு மிச்சத்தை கட் பண்ணி விடாதீங்க. கட் பண்ணி விட்டால் அது கையில் குத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் கட் பண்ணலை. அது கட் பண்ணிட்டால் கொஞ்சம் ஷார்ப்பாயிருங்க, நம்ம கையில் குத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அஞ்சு டை போட்டிருக்கேங்க நான். அஞ்சு ஆறு கூட போடலான்னு இடம் இருக்குது. இல்லை துணி நமக்கு ஒன்றோட ஒன்று உரசக்கூடாது அப்படின்றதுக்காக நான் அஞ்சு போட்டிருக்கேன். இப்போ அந்த டை அந்த பக்கம் இந்த பக்கம் அசையாமல் இருக்கிறதுக்காக கிளிப்பு போடுறேங்க. இப்போ அந்த அஞ்சு டை மேலேயும் அஞ்சு கிளிப்பு போட்டுக்கிறேன் நான். போட்டிங்கன்னா அந்த டை வந்து இங்கே இங்கேயும் அசையாது, அந்த கேபிள் டை அசையாது. நம்ம அடுத்து நம்ம ஹேங்கர் மாட்டினாலும் நீட்டாக இருக்குங்க. ஒன்றோட ஒன்று துணி வந்து டச் ஆகாமல் நல்லா காயறதுக்கான ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஒரு ஹேங்கர் மாட்டி விட்டால் அஞ்சு ஹேங்கர் இதில் மாட்டலாங்க. இப்போ அந்த அஞ்சு ஹேங்கர் மாட்டி சட்டை காய போடலாங்க. சட்டை, டீஷர்ட்டு, நம்ம குட்டி குட்டி பனியன் அதெல்லாம் எல்லாமே காய போடலாம். நான் இப்போ ஹேங்கர் மட்டும் மாட்டி காட்டியிருக்கேன். நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸு காய போடணுமோ அதை போட்டுக்கலாங்க. இடமும் நமக்கு சேவ் ஆகும். மழை காலத்தில் துணி காய போடுறதுக்கு நிறைய இடம் கிடச்ச மாதிரியும் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நம்ம பாத்ரூமுக்கு சாக்கு போட்டிருப்போம், அந்த மாதிரி மேட்டு. அந்த மேட்டு வந்து சீக்கிரம் ஈரமாயிரும் இந்த மழை காலத்தில். அப்படி ஆகாமல் இருக்கணும், ரொம்ப ஈரம் வந்து இது கூடாது, ரொம்ப சொத சொதன்னு ஈரமாயிடக்கூடாது அப்படின்னா அந்த மேட்டுக்கு அடியில் ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுருங்க. அப்படி போட்டிங்கன்னா அந்த மேட்டு வந்து ரொம்ப ஈரமாகாது. பேப்பர் ஈரமானது பிறகு எடுத்துகிட்டு வேறு பேப்பர் மாற்றிக்கலாங்க. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ சில பேருக்கு தலை பாரமாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மழையில் தெரியாமல் நனைஞ்சிருவாங்க. இல்லைன்னா இந்த பனிக்கு ஒரு மாதிரி தலையெல்லாம் ஒரு மாதிரி பாரமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம சாப்பாடு அரிசி, புழுங்கரிசி ஒரு பையில் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க.
புழுங்கரிசி தாங்க எடுக்கணும். எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு அதுக்குள்ளே போட்டுடலாம். பூண்டு தோல் கூட போடலாங்க. தோல் இருந்தால் பூண்டு தோல், வெங்காயத்தோல் அதெல்லாம் கூட போடலாம். அதெல்லாம் சேமித்து நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டு நல்லா யூஸ் ஆகுங்க. அதை நான் இன்னொரு டிப்ஸில் சொல்கிறேன். இது இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க சிம்பிளாக டக்குன்னு. ஒரு பையில் போட்டு இது மாதிரி அதோட க பையோட அந்த புடியை வச்சு ஒரு முடிச்சு போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம படுக்கிற தலாணி மேலே அதை வச்சு அது மேலே தலை வச்சு படுத்திங்கன்னா அந்த ஈரம்லாம் அப்படியே தலை பாரமாக இருக்கும் இல்லைங்களா, அது சரியாயிருங்க. இப்போ இது மேலே அப்படி தலையை வச்சு தூங்குனிங்கன்னா அந்த ஈரம்லாம் அந்த தலையில் உள்ள ஈரம், அந்த பாரம் அதெல்லாம் இறங்கிருங்க இந்த மாதிரி அரிசி வச்சு தூங்கையில். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி மாவு ஆட்டுவோம். இந்த மழை காலத்தில் மாவு ஆட்டுன பிறகு அது பார்த்தா புளிக்கவே புளிக்காதுங்க. புளிக்காமல் இட்லியோ தோசையோ செஞ்சால் நல்லாவே இருக்காது. அதுக்கிட்ட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து குக்கர் எடுத்துக்கிறேங்க. இந்த குக்கருக்குள்ளே அந்த பாத்திரத்தை மாவு வந்து முக்கால் பாத்திரம் தாங்க மாவு வைக்கணும். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். மேலே புளிச்சு வரக்கு கொஞ்சம் இடம் விடணும். அப்புறம் வந்து இந்த குக்கரில் வந்து கேஸ்கெட்டு போட்டுக்கணுங்க கட்டாயம். அந்த குக்கரில் இந்த பா மாவு பாத்திரத்தை வச்சு தட்டு போட்டு மூடிட்டு விசிலும் போடணும். போட்டுட்டு மறுநாள் காலைல திறந்திங்கன்னா சூப்பராக புளிச்சிருக்குங்க மாவு. இந்த மழை காலத்தில் மாவு புளிக்கலைங்கிறது பெரிய கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக மாவு புளிச்சு இட்லி சாஃப்டாக வருங்க. நம்ம எப்போதும் புளிக்க வைக்கிற மாதிரியே இருக்கும் மாவு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அப்படியே மேலே அப்படியே எலும்பி வந்திருக்கு பாருங்கள் மாவு. நான் ரொம்ப கிட்ட காட்டையில் கொஞ்சம் மஞ்சளாக தெரியுதுங்க, அது கேமராவோட எஃபெக்ட்டு. இப்போ வெள்ளையாக தெரியும் பாருங்கள். நமக்கு அது ரொம்ப கிட்ட போ க்ளோஸ்அப்பில் போனால் கொஞ்சம் மஞ்சளாக தெரிகிற மாதிரி இருக்குது. மற்றபடி கரெக்டாக புளிச்சிருந்ததுங்க. இப்போ பாருங்கள் வெள்ளையாக இருக்குது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து ஒரு துவையல் செஞ்சு காட்டியிருக்கேங்க. க்ரீன் சட்னி, புதினா சட்னி வந்து இது வந்து ஒரு சளிக்கு ஒரு கஞ்சி செஞ்சு காட்டியிருக்கேன். அதுக்கு வந்து இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த துவையல் தொட்டு சாப்பிட்றதுக்கு பசி எடுக்கும். சில பேருக்கு இந்த மழை காலத்தில் குளிர் காலத்தில் பசியே இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த துவையல் சாப்பிட்டிங்கன்னா கட்டாயம் பசி எடுக்குங்க. இப்போ ரெண்டு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுந்து ரெண்டும் போடுறேன். சில பேருக்கு கடுகு உளுந்து லாஸ்ட்டாக கூட தாளிக்கலாம். அப்படி தாளித்தா கடுகு பெட்டால் பிடிக்க மாட்டேங்குது. அதனால் முதலே போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு எல்லாம் பொரியணுங்க நல்லா. இது வந்து புதினா நம்ம வந்து இப்போ வரதுலங்க ஒரு கட்டு போடுறது சரியாக இருக்குங்க. ரொம்ப பெரிய கட்டுனா ஒரு கட்டு போட்டுறாதீங்க, அரை கட்டு போடுங்க. நம்ம போட்டுக்கிறது மீடியம் சைஸ் கட்டு தான். அதனால் ஒரு கட்டு புதினா ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நாலஞ்சு பல்லு பூண்டு, அஞ்சாறு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த சட்னி வந்து இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நான் ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் இன்னும் தேவைன்னா எனக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. நான் வரமிளகாயும் சேர்த்து போடுறேன். வரமிளகா போடாமையும் பண்ணலாம், வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டு கூட பண்ணலாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் புதினா போடுறேன். புதினா வந்து இந்தளவு தாங்க, சின்ன கட்டு தான் இது. நீங்கள் போட்டிங்கன்னா புதினா இருக்க இடமே தெரியாதுங்க. பாருங்கள், புதினா இருக்க இடமே தெரியல. இப்போ வந்து ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ தேங்காய் வந்து நான் கீரி போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் திருவி போட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் தேங்காய் போட்ட பிறகு வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினா போதும். அந்த புதினா மட்டும் தான் நல்லா வதங்கணும் உங்களுக்கு.
தேங்காய் போட்டு சும்மா ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதுங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு வதக்கி லைட்டாக உப்பு போட்டு வதக்கணுங்க. ஒரு ஒரு நிமிஷம்னாவது வதக்கணும். ஏன்னா அந்த உப்போட ஈரப்பசையும் போயிடுச்சுன்னா துவையல் வந்து ரொம்ப நேரத்துக்கு கெடாது. அதுக்காக நல்லா ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி அப்படியே அந்த உப்பும் அதில் சேர்கிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுறணும். அப்புறம் ஆற வச்சுட்டு அரைக்க வேண்டியதாங்க. அரைச்சிங்கன்னா புதினா சட்னி, க்ரீன் சட்னி சூப்பராக ரெடி ஆயிருங்க. நீங்கள் இப்போ வேணாலும் தாளிச்சிக்கலாங்க. கடுகு உளுந்து அதை போட்டு தாளிச்சிக்கலாம். இது தோசையோடு நாங்கள் அன்றைக்கி சாப்பிட்டோங்க, சூப்பராக இருந்தது. நல்லா மொறு மொறுன்னு தோசையோட இந்த புதினா சட்னிக்கு சூப்பராக இருந்தது. இப்போ நான் அடுத்து செய்ய போகிற கஞ்சிக்கு இந்த துவையல் சாப்பிட்லாங்க. இந்த சளி, காய்ச்சல், இருமல் அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி இந்த சளி கஞ்சி வச்சுட்டு இந்த துவையல் செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. பசி எடுக்கும், ஸோ வாய்க்கும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. இந்த அளவு தான் எடுத்துக்கிறேன் நான். ஒரு பிடிச்ச ஒன்றரை பிடிச்ச பொடி அவ்வளோதான் எடுத்துருக்கேன் கையில். இப்போ கழுவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர்னாவது ஊற விட்டுறணும். அப்போ சீக்கிரம் வேகும், அதுக்காக தான். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் அந்த ஊற வச்ச அரிசி போட்டுக்கிறேன். எவ்வளோ கொஞ்சமாக போடுற பாருங்க. இதுவே கிட்டத்தட்ட மூணு டம்ளர் கஞ்சி வருங்க நமக்கு. இப்போ வந்து ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். அதுக்குள்ளேயே சும்மா அந்த பேருக்கு ரெண்டு ரெண்டு வெந்தயங்க, கால் ஸ்பூன் ஜீரகம் போடணும் கட்டாயம். போட்டு நல்லா வேக விட்டுருங்க. பூக்க நல்லா வேக விட்டுருணுங்க. சிம்மிலே வச்சு வேக விடணும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா பொங்கும். இப்போ நல்லா வந்துருச்சுங்க சாப்பாடு. நல்லா பூக்க அப்படியே பச்சரிசி தாங்க போடணும் மெயினாக, அது புழுங்கரிசி போடக்கூடாது. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தாங்க நான் உப்பு போட போகிறேன். முதல்ல உப்பு போட்டுறாதீங்க. உப்பு போட்டிங்கன்னா சாதம் சீக்கிரம் வேகாது. ரெண்டாவது ஒரு மாதிரி டேஸ்ட்டும் மாறின மாதிரி ஆகிடும். இது வந்து சளி பிடிச்சவங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நான் உப்பு போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் தேங்காய் போடுறேங்க. நான் தேங்காயே போடுறேன். நீங்கள் வேணால் தேங்காய் பால் எடுத்து வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு டம்ளரில் ஊற்றி அவங்களுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அந்த துவையல் தொட்டு சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்ட மாதிரி இருக்கும், வாய்க்கும் நல்லா இருக்குங்க, ருசியாக இருக்கும். இப்போ இந்த குளிர்காலத்தில் எப்படி ஈஸியாக தண்ணியில் கைப்படாமல் விளக்குறதுன்னு சொல்லியிருக்குங்க பாத்திரம். இந்த மாதிரி ஒரு டப் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு விம் லிக்விட் போடுறேங்க. போட்டுட்டு நல்லா கலக்கி விட்றேன். கலக்கி விட்டுட்டு நம்ம க பாத்திரம் கழுவ வேண்டிய பாத்திரம்லாம் ஏதாவது சாப்பாடு ஒட்டியிருந்துன்னா அதை கழுவிட்டு தாங்க அதுக்குள்ளே போடணும். கழுவாமல் அப்படியே போட்டக்கூடாது இந்த விம் லிக்விடு தண்ணியில். இப்போ எல்லாமே நான் கழுவி வச்சுருக்கேன். கழுவி வச்ச பாத்திரத்தெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போடுறேன். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு தேய்க்கலாங்க, இல்லை உடனே கூட தேய்க்கலாம். இப்போ எல்லாமே எடுத்து நான் உள்ளே போட்டுக்கிறேங்க. நம்ம எவ்வளோ பாத்திரம் வேணாலும் இப்படி விளக்கலாங்க. நான் அன்றைக்கி இருந்த பாத்திரத்தை நான் விளக்கி காட்டியிருக்கேன். இப்போ இந்த டீ போட்ட பாத்திரத்தை வந்து லைட்டாக தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் தாங்க இதில் போட்டு விளக்க முடியும். இப்போ இந்த விம் லிக்விட் அதில் இருக்கிறதுனால அந்த தண்ணியவே நம்ம தொட்டு தொட்டு இப்படி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அதுதாங்க இது முக்கிய முக்கியமான டிப்ஸே. இந்த க்ளவுஸ் போட்டுக்கணும். நம்ம க்ளவுஸ் இல்லை அப்படின்னா கூட நம்ம வீட்டில் உள்ள கேரி கவரை கூட கட்டிக்கலாங்க கையில். சில பேருக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அப்போ தான் உடம்பு நல்லா இருக்கும், இந்த குளிருக்கு க தண்ணியில் கை வைக்க வராது அப்படிங்கிறவங்களாம் இந்த மாதிரி ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். பாத்திரம் ஈஸியாக கழுவலாங்க.
மிச்சம் இந்த தண்ணி இருந்தால் கூட அப்படியே வைக்கலாங்க. அடுத்த செட்டு பாத்திரம் சேரும்போது கூட அந்த தண்ணி இந்த யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கீழே ஊற்றணும்னு அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம பாத்திரம்லாம் ஒரு தடவை வாஷ் பண்ணி தான் அதில் போட்டிருக்கோம். அப்படிங்கும்போது நமக்கு தண்ணி நல்லாவே இருக்குங்க. வெறும் சோப்பு லிக்விட் வேறு அதோடு இருக்கும். இன்னொரு வாட்டி கூட விளக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த க்ளவுஸ் முக்கியமாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா தண்ணி உள்ளே போகாது, இந்த ஜில்னஸ் ஏறாதுங்க. நமக்கு எவ்வளோ பாத்திரம்னா விளக்கலாம், ஈஸியாக விளக்கிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த தண்ணியை தாங்க நான் தொட்டு தொட்டு தேய்க்கிறேன். நான் பாத்திரம் நான் வேறு எந்த சோப்பு எதுவும் தொடலை. இப்போ கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லா பாத்திரமும் நல்லா நீட்டாக இருக்குங்க. அது வரைக்கும் நீங்கள் க்ளவுஸை கையில் உள்ள க்ளவுஸ் கலட்டாதீங்க. நம்ம தேய்க்கும் போதும் இந்த க்ளவுஸ் போட்டிருக்கணும். திருப்பி க பாத்திரம் கழுவும் போதும் இந்த க்ளவுஸ் போட்டுக்கணுங்க. இந்த யூஸ் அண்ட் த்ரோ தான். நம்ம திருப்பி வேணாலும் காய வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த க்ளவுஸை. இல்லை தூக்கி போடுறோன்னா தூக்கி போட்டுக்கலாங்க. உங்களுக்கு சிம்பிளாகவும் இருக்கும் கழுவுறதுக்கு. நம்ம தண்ணியில் ரொம்ப நேரம் நிற்க முடியாதுங்கிறவங்களுக்கு இது நல்ல யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்குங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அந்த க்ளவுஸை கழட்டிடுறேங்க. கழட்டி காட்டுறேன் பாருங்கள். ஈரமே இல்லை பாருங்கள், கையில் நீட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.